அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ThiruViKaவின் சொற்பொழிவுகள். இந்த புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ThiruViKa அவர்கள் சில இடங்களுக்கு சென்று பட்டிமன்றமாகவும் பேச்சாளர் மூலமாக சில விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாரு. அதனுடைய தொகுப்பை வந்து தொகுத்து ஒரு சின்ன புத்தக வடிவில் வந்து கொடுத்துருக்குறாங்க முல்லை பதிப்பகம். அதிலிருந்து சில முக்கியமான தலைப்புகளின் கீழ் பேசப்பட்ட கருத்துக்களை மட்டும் இப்போது உங்களோட பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேன். புத்தகத்துக்கு வந்து அன்பழகன் அவர்கள் வந்து முன்னுரை எழுதியிருக்கிறாரு. அதாவது மேல் உலகத்திற்கு பாடுபடுவதுதான் வாழ்க்கையா அல்லது தன்னுடைய தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் உலகத்துக்காகவும் நமக்காகவும் பாடுபடுவது வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னே வந்து ஒரு கேள்வி வந்து வைக்கிறார். இது வந்து மிக முக்கியமாக நம்ம வந்து நோட் பண்ணணும். ஏன்னு கேட்டால் இப்போ நம்மளுடைய அறிவை வந்து நம்ம மேல் உலகத்துக்காக செலவழித்து பணம் சம்பாதிப்பதில் மட்டுமே குறியாக நாம் இருந்து வருகிறோம். அது வந்து முற்றிலுமாக தவறு. அந்த அறிவை தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் செலவு செய்யும் போது நாம் வந்து நாடு முன்னேறும் அப்படி என்பது வந்து அப்போவே வந்து சொல்லிட்டாரு. அதை வந்து நம்ம வந்து குறைஞ்சபட்சம் எடுத்து நம்ம வந்து வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது.